வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு என்ன ஸ்பெஷல், எப்படி சாமி கும்பிட்டேன், அதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, டேஸ்டான ரெசிபிங்க. நல்ல டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. நெய் ஊற்றிருக்கிறோம், முந்திரி வறுத்துக்கலாம், திராட்சை வறுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு பாதாம் பிஸ்தா இருந்தால் கூட வறுத்துக்கலாங்க. அப்புறம் இது கூடவே தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது லேஸ் அவளுங்கிறனால ஊற வைக்கல. ஒரு டம்ளர் அவல் எடுத்தேன், அதே டம்ளரில் முக்கால் டம்ளருக்கு சர்க்கரை எடுத்துங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் பாலும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றுனுங்க. உங்களுக்கு பாலே ஊற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னா பாலே ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி தான் என்னோட சேனல் இருக்குங்க. இப்போ வந்து இது கொதிச்சா போதுங்க, ரெடி ஆயிரும் பாயசம். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நட்ஸ் வறுத்து வச்சிருக்கோம்லங்க, அதை சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிட்டேன். இந்தளவுக்கு தண்ணியாக இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆறணுன்னே நல்லா உள்ள ஊறி வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குடிக்கிற பதத்துலையும் நம்ம குடிக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க, இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அவல் பாயசம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் கோலம் பார்த்தீங்கன்னா இது போட்டிருந்தேன். இந்த மாதிரி சிம்பிளான கோலங்கள் நிறைய என்னோட இல்லத்தரசி கோலம் சேனல் இருக்குது, ஈஸி கலர் கோலம் சேனலில் கலர் கோலம் இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி பாதம் வரைஞ்சிருந்தேன். இந்த மாதிரி பூஜை பண்ணேங்க. சிம்பிளாக தான் கும்பிடுவோம் நாங்கள், ரொம்ப கிராண்டெல்லாம் இல்லை, ரொம்ப அருமையாக கும்பிட்டேங்க. Thank you.